நம்ம புது தோட்டத்தில் நடுறதுக்காக நிறைய செடிகளும் விதைகளும் கொண்டு வந்து லைன் கட்டி வச்சுருக்கோங்க தோட்டத்துக்குள்ளேயே. அதில் ஒரே ஒரு இன்டோர் பிளான்ட் இருக்குது, அதை அவுட்டோர்லேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்திலே வைக்கிறதுக்காக அதையும் கொண்டு வந்துட்டேங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா கொடுத்தாங்க. மீதி செடி எல்லாமே அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. இந்த செடிகள் எல்லாத்தையும் எங்கெங்கே நட்டேன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன செடிகள்னு லைனாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதுளை செடி. இது இந்த டப்பாலேயே ஒரு வருஷமாக வளர்ந்துட்டுருக்குங்க. தானாக முளைச்ச செடிகள் தான். நிறைய செடிகள் முளைச்சிச்சுங்க. எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டு இது ஒரே செடி மட்டும் விட்டு வச்சுருந்தோம். அது இப்போ இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குங்க. அதுக்கப்புறம் இன்சுலின் கற்பூரவள்ளி செடி, இது ரெண்டுத்தோட கட்டிங்ஸுங்க. இது வந்து என்னோட ஃப்ரெண்டு கொடுத்தது. கற்பூரவள்ளி வீட்டிலேருந்து தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து பத்து நாளைக்கு மேலே ஆகுது. அதனால வந்து அந்த இலையெல்லாம் போச்சு, தண்டு மட்டும் நல்லா பச்சையாக இருக்குங்க. அதனால நட்டா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நடுறேன். தென் பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி செடிங்க. இது கீழேயே தரையிலே நல்லா பெருசாக வளர்ந்துருச்சுங்களா. எடுத்து கவரில் வச்சா வருமோ வராதோ அப்படின்னு சொல்லி தாங்க எடுத்து வச்சேன். ஆனால் சூப்பராக வந்துருச்சுங்க. அதோட பழைய இலைகள்லாம் உதிர்ந்துட்டு புது இலைகள்லாம் துளுத்து இவ்வளோ அழகாக வந்திருக்கு. அதனால் இதையும் நடலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் பிளான்ட், சூப்பரான பிளான்ட்டுங்க. கேசவர்த்தினி செடி அம்மா வீட்டில் ஆல்ரெடி ரெண்டு நட்டுட்டேன். இங்கே நம்ம தோட்டத்துலேயும் நட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செடி எடுத்துகிட்டு வந்தேன். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் இனிமேல் தான் விட ஆரம்பிக்கும். நிறைய துளிர்களோடு இருக்குங்க. அண்ட் then அவுரி செடி, இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், ரொம்ப வெயிலாக இருக்குன்னு சொல்லி அந்த கரும்பு செடிக்கு அடியில் எல்லாத்தையும் வச்சுட்டு போனாங்களா, அதில் இந்த அவுரி செடி மட்டும் அடிபட்டு போச்சுங்க. துளிர் எல்லாமே காஞ்சு போயிட்டு இப்போ தண்டு மட்டும் தான் இருக்குது. தண்டு பச்சையாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு Spyder plant செடிங்க. ஆல்ரெடி ஒன்று தோட்டத்தில் நட்டுருக்கேன். அது குட்டியூண்டு கொண்டு வந்து நட்டதுங்க. ரொம்ப பெருசாக வந்துருச்சு இப்போ. அது பக்கத்துலேயே இதையும் நட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்டோர் பிளான்ட்டுங்க, syngonium plant எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா கொடுத்தாங்க. சீட்ஸ் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி சீட்ஸ், avuri seeds, இது ரெண்டுமே கொஞ்சம் குப்பெல்லாம் கலந்துருக்கு, மண்ணு குப்பெல்லாம். அதனால நம்ம தோட்டத்திலே விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ரெட் கார்ன், நார்மல் கார்ன் ரெண்டுத்தோட சீட்ஸுங்க எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் தாங்க இன்றைக்கி இந்த தோட்டத்தில் நட போகிறோம். சீட்ஸ் மட்டும் நம்மளே தனியாக நட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சீட்ஸை நட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்துலேயே அதோட விதைகளையும் தூவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்சம் இடம்லாம் ரெடி பண்ணி கல்லெல்லாம் பொறுக்கி விட்டுட்டு மண்ணெல்லாம் கிளறி விட்டு அப்படியே கொஞ்சம் சமப்படுத்தி விட்டுக்கிட்டேன். தண்ணி வந்து திறந்து விட்டாக்கெல்லாம் நேராக வந்து பாயணும் அப்படின்றதுனால ஃபுல்லாக ரெடி பண்ணி விட்டுட்டு அந்த விதைகளை எடுத்து அழகாக தூவி விட்டு கையிலேயே களைச்சி விட்டுட்டேங்க. இதில் எல்லா விதைகளும் முளைச்சி செடியாகாதுங்க. ஏதோ ஒரு சில செடிகள் வர வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம் வெயிட் பண்ணி. ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடிகளை விதை மூலியமாக வளர்த்தது இல்லைங்க. ஒரு செடி ரெண்டு செடி இருக்கும், அதுலேருந்து தானாக விதைகள் முளைச்சி வயலில் அங்கங்கே முளைச்சிருக்கும். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த தோட்டத்தில் கொண்டு வந்து ஒரு செடி வச்சு வளர்த்துருக்கேன். விதைகளும் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் தூவி விட்டுருக்கேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு வருதுன்னு. அடுத்தது அவுரி விதைகள்ங்க. இது தோட்டத்தில் அத்திப்பழம் செடி இருக்குது, அதில் ரெண்டு அத்திப்பழமும் விட்டுருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி அம்மா வீட்டில் வயலில் வந்து ஒரு புடி அளவுக்கு அவுரி விதை போட்டேன்னா அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு செடி தாங்க வந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், போட்டுட்டு அப்படியே மறந்துட்டேன், அதை சரியாக கவனிக்கல, தண்ணிலாம் சரியாக ஊற்றலைங்களா, அதனால் அதிலிருந்து எனக்கு ரெண்டே ரெண்டு அவுரி செடிகள் தான் கிடச்சிது. இந்த டைம் வந்துட்டு தோட்டத்திலே கொண்டு வந்து விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உரிக்காத அவுரி விதைகள், கொஞ்சம் உரிச்ச அவுரி விதைகள், இந்த சின்ன சின்னதாக நல்லா கடுகு சைஸில் இருக்குது பாருங்க, அது ஃபுல்லாக உரிச்ச அவுரி விதைகள்ங்க. உரிச்சது உரிக்காதது எல்லாத்தையும் கலந்தே தூவி விட்டு மண்ணெல்லாம் ஃபுல்லாக களைச்சி விட்டு சைடில் இருந்து இன்னும் கொஞ்சம் மண்ணையும் அள்ளி மேலேயும் தூவி விட்டாங்க. அந்த விதைகள் எல்லாமே மண்ணில் மறையணும் அப்படின்றதுக்காக. அவுரி விதைகளோட முளைப்பு திறன் ரொம்பவே கம்மி தாங்க. என்கிட்ட சீட்ஸ் வாங்கினவங்க வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நான் கொஞ்சம் விதைகள் போட்டால் எனக்கு இருபது செடி பக்கம் இப்போ தான் குட்டி குட்டியாக முளைச்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ கூட எடுத்து அனுப்பியிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு நாற்பது விதைகள் போட்டால் எனக்கு இப்போ தான் ரெண்டு செடி அப்படியே குட்டியோண்டு எட்டி பார்க்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து இவ்வளோ விதைகள் போட்டிருக்கேன், எத்தனை செடி வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் என்கிட்ட சீட்ஸ் வாங்கினவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீட்ஸ்லாம் நட்டிங்களா, எவ்வளோ செடி வந்திருக்கு, எத்தனை செடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எந்த விதைகளை எங்கே நட்டோன்றதே மறந்து போயிடுது. அதனால தாங்க அந்த அத்தி மரம் பக்கத்தில் இந்த அவுரி விதைகளை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்டோர் பிளான்ட்டு, syngonium plant, இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் நிறைய இருந்துச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. சரி எடுத்துகிட்டு போய் தோட்டத்திலேயே நட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியிலே போட்டு வச்சிருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இதையும் தோட்டத்திலேயே நட்டு விட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா வேர் மூலியமாக நிறைய செடிகள் கிடைக்குதுங்க. அதனால பின்னாடி அந்த செடிகளை எடுத்து தொட்டியில் வச்சு அதை கொண்டு வந்து வீட்டு முன்னாடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபஸ்ட்டு தோட்டத்திலே கொண்டு வந்து நட்டுட்டேங்க. நட்டுட்டேன். அந்த ஜக்கில் இருந்த தண்ணியவே அப்படியே கொஞ்சம் ஊற்றிட்டேன். இப்போ வந்து எல்லா செடிக்குமே தனித்தனியாக தண்ணி ஊற்றுறது இல்லைங்க. எல்லா செடிகளையும் ஒட்டுக்கா நட்டுட்டு அதுக்கப்புறம் பைப் இருக்குங்க, அதில் திறந்து விட்டால் போதும், குளம் மாதிரி ரொப்பிக்குங்க இந்த தோட்டமே. அடுத்தது Spyder பிளான்ட்டுங்க. ஏற்கனவே தோட்டத்தில் ஒன்று இருக்குது, ரொம்ப குட்டியூண்டு செடியாக கொண்டு வந்து நட்டுதுங்க. அது இப்போ நல்லா பெருசாகி அதுலேருந்து நிறைய கிளைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு செடி வந்துட்டு கவர்லேயே ரொம்ப நாளாக வச்சுட்டு இருந்துச்சு, ரெண்டு செடி வச்சிருந்துச்சி. அதனால அம்மா வீட்டிலேருந்து ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். அதையுமே இது பக்கத்துலேயே நட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழைய செடி பாருங்க நல்லா வளர்ந்து அதில் பூலாக விட்டுருக்கு பாருங்க. இந்த பூலாம் நான் பெரும்பாலும் பார்த்ததில்ல, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் பார்க்குறேன். இப்போ நம்ம செடியிலே இந்த மாதிரி பூலாம் விட்டுருக்கு. அந்த மெயின் செடியிலேருந்து தனியாக ஒரு பிரான்ச் போய் அதில் நிறைய செடிகளும் பூக்களும் விட்டுருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே இந்த செடியும் எடுத்துகிட்டு வந்து நட்டுட்டாங்க. இது வந்து தோட்டத்தில் ஒரு ஓரமாக தான் இருக்குது. இதில் நிறைய செடி ஸ்ப்ரெட் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு அருமையான மூலிகை செடிங்க, கேசவர்த்தினி செடி. ரெண்டு செடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே அம்மா வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று நட்டேன், அது நல்லா வளர்ந்து வந்துச்சுங்களா.
இரு இரு எனக்கு
அதை பார்த்துட்டு இன்னொன்று நட்டுட்டேங்க.
நானே பார்த்துக்கிறேன்.
இங்கே நம்ம வீட்டில் நடலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செடி அப்படியே வச்சுருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அடியில் ஃபுல்லாக அவ்வளோ வேர்கள் நல்லா பரவி இருக்குது. இது வந்து கண்டிப்பாக வச்சா வளர்ந்துருங்க. ஸோ ரெண்டுத்தையுமே ஒட்டுக்காவே நட்டுட்டேன். ஏன்னா ஒரே இடத்துல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே ஒட்டுக்காக நட்டுட்டேன்.
கிட்ட வா.
இந்த செடிகளும் நல்லா வளர்ந்து நிறைய பூக்கள், விதைகள், இன்னும் பல செடிகள் உருவாக வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி வளருதுன்னு. இதுக்கப்புறமா ஒரு முக்கியமான மூலிகை செடி தாங்க. என்னன்னா அவுரி செடி. அதில் ஒரு சின்ன தப்பு பண்ணி அந்த செடியெல்லாம் இப்போ காயிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. எடுத்துகிட்டு வந்த உடனே நடலங்க, பயங்கரமாக வெயில் அப்போலாம்.
ஸோ அதனால் வந்து நான் அப்படியே நிழல்ல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்திலேயே கரும்பு பயிருக்கு அடியில் இந்த செடிகள் எல்லாத்தையும் வச்சுட்டு போனாங்களா. அதில் இந்த அவுரி செடி மட்டும் அந்த கரும்பு சோகை வந்துட்டு நல்லா தாங்கி அந்த இலைகள் எல்லாம் காஞ்சி உந்து போச்சு. வெறும் தண்டு மட்டும்தாங்க இருக்குது. இது எப்படி வருமா வராதா என்னன்னே தெரியல. எதுக்கும் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக நட்டு வச்சிட்டேங்க. அந்த முன்னாடி கொனை ஃபுல்லாகவே அப்படியே வாடி போச்சு, காய ஆரம்பிச்சிருச்சு. பார்ப்போம் வருதா இல்லையா என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்சுலின் செடியோட கட்டிங்ஸும் கற்பூரவள்ளி செடியோட கட்டிங்ஸுங்க. என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தா இன்சுலின் செடி கட்டிங்ஸ். அதில் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்து எங்கள் தோட்டத்தில் நட்டுட்டேங்க. கற்பூரவள்ளி நான் எடுத்துகிட்டு வரும்போது நல்லா தான் இருந்துச்சு. பத்து நாள் நடாமே வச்சுருந்தா அது மட்டும் அவன் என்ன பண்ணும், தண்டை மட்டும் உசுரோட வச்சுருக்கு. சரின்னு சொல்லி அதையும் கொண்டு வந்து நட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் சொந்தமாக விளைஞ்ச கார்ன் ரெண்டு வகையானதுங்க. இதில் வந்து அந்த ரெட் கார்ன் வந்துட்டு அன்எக்ஸ்பெக்டடு, எனக்கு வந்து வரும் இப்படிலாம் வந்து இந்த அளவுக்கு கதிர் விழுன்னுலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டுத்தோட டேஸ்ட்டுமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது. என்னோடய சிஸ்டர் அவங்களோட காலேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் விதைகள் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, ஒரு கொஞ்சம் தான். நான் வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஷார்ட்ஸில். அந்த விதைகளை நட்டு அது வந்து வளர்ந்து வந்து நிறைய கதிர்கள் விட்டுச்சுங்க. அதில் வந்து விதைக்கும் நாங்கள் கொஞ்சம் நிறையவே விட்டுருந்தோம். நிறைய பேர் வந்து அதோட சீட்ஸ் கேட்டதுனால அதை விட்டுருந்தோம். அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு கதிர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் எடுத்துகிட்டு வந்த எல்லா கதிரையும் நடணுன்னா ஒரு தோட்டமே வேணும். அதில் வந்து இந்த சைடில் வாழை வாழை செடிக்கெலாம் காவா போட்டு தண்ணி விட்டுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கு இல்லைங்களா, அந்த கால்வாயில் எப்பயுமே தண்ணி போயிட்டுருக்கும். அதனால் அந்த கால்வாய்க்கு ஓரம் இந்த விதைகள் ரெண்டுத்தையும் கலந்து நட்டு விட்டுருக்காங்க. இந்த ரெட் கார்ன் இருக்கு இல்லைங்களா, நான் வேறு அது ரெட்டு ரெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அது பார்க்க மெரூன் மாதிரி இருக்குது, கலர் வேறு கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. அது ரெட் கார்ன்னே நான் சொல்கிறேன். அது வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் வளர்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா, கிடைக்குதா எங்கேயாச்சும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட சீட்ஸ் யாருக்காச்சும் வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். WhatsApp நம்பர் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். இந்த விதைகள் செடிகள் எல்லாம் தாங்க நட்டது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எனக்கு பசி பயங்கரமாக எடுத்துருச்சு. போய் சாப்பிட்டு வந்து இந்த மாதுளை செடியும் மருதாணி செடியும் நட்டலாம் அப்படின்னு சொல்லி போனவதாங்க. திருப்பி தோட்டத்து பக்கமே கால் வைக்கலை, ஊருக்கே வந்துட்டேன். வீட்டில் யாரையாச்சும் சொல்லி தான் இந்த ரெண்டு செடியும் நடணும். இந்த மருதாணி செடி வேறு எத்தனை நாள் தாங்குன்னு தெரியல, எடுத்து புதுசாக கவரில் வச்சது. மாதுளை செடியாச்சும் அந்த டப்பாலேயே வளர்ந்ததுங்க, அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது ரெண்டுத்துக்கும் இடம் பார்த்து நட சொல்லியிருக்கேன். நான் திருப்பி ஊருக்கு போனால் தான் எங்கே நட்டுருக்காங்க என்ன ஏதுன்னு பார்க்க முடியும். பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான மூலிகை செடிங்க, பேர் எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொன்னாங்களா, எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்க. இல்லைனாலும் பரவாயில்லைங்க, நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இதை மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு பேர் கேட்டு கேட்டு அப்படியே பதிஞ்சு போச்சு. எங்கள் பாட்டி வந்து அப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க, மஞ்சள் காமாலைக்கு நல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லி. நீங்கள் சொல்கிற அந்த ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி அதுவும் இருக்குங்க.
அது வந்துட்டு ஒரிஜினல், இது வந்து டூப்ளிகேட்டுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது எனக்கு டெஃபினட்டாக தெரியுங்க. ஏன்னா வந்துட்டு தருமபுரியில் ராஜாப்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே வந்து மஞ்சள் காமாலைக்கு மருந்து கொடுக்குறதுல கொஞ்சம் ஃபேமஸான ஏரியா. நான் ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன். ஸோ அங்கே வந்து இந்த செடி தான் பயன்படுத்துனாங்கன்னு எங்கள் பாட்டி கண்ணால் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் மஞ்சள் காமாலைக்கு நல்லது பிள்ளைங்களா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் அதை வச்சு தாங்க சொன்னேன். நீங்கள் சொல்கிற ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி அது வந்து நான் ஒரு அண்ணா கிட்ட கேட்டிருக்கேன். நான் ரெகுலராக கீரை வாங்குற அண்ணா கிட்ட அதையும் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஸோ எங்கள் தோட்டத்தில் இப்போ அது ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது. அதில் நிறைய இப்போ வளர்ந்து நிறைய விதைகள் இருக்குது. அதை கொஞ்சம்லாம் சேமித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி திறந்து விட்டாங்க. ஃபுல்லாக போய் எப்படி ஏரி மாதிரி ரொப்பி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு செடிக்காக தனித்தனியாக தண்ணி ஊற்றணுன்ற அவசியமே இல்லை. பைப்பை திறந்தா போதுங்க, போய் ரொப்பிக்கும். நான் செடிகள் எல்லாத்தையும் நட்டுட்டு தண்ணி திறந்து விட்டேங்க. அது பாட்டுக்கும் போய் பாஞ்சிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு எதுனா சில பல தவறுகள் இருந்துச்சுன்னா தயவு செய்து மன்னிச்சிருங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லி கமெண்ட்லேயும் சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.